மலையினுடைய பெயரை சிக்கந்தர் மலை என்று மாற்றுவதற்கான முயற்சி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை மதிக்க மாட்டேன் என்று இவர்களாகவே சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து பிரச்சனை ஏற்படுத்துவது இதையெல்லாம் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் நிச்சயமாக தமிழகத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அதே நேரத்தில் புதுச்சேரி மாநிலத்தினுடைய காங்கிரஸ் எம்பி அவரும் மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க அவரின் மீதும் அடுத்த தேர்தலில் எதிரொலிக்கும் என இந்து சொந்தங்கள் முருக பக்தர்கள் இன்று வாக்குப்பெட்டி மூலமாக நிரந்தரமான நியாயத்தை அவர்கள் தேட வேண்டும் நீதிமன்றம் நியாயம் கொடுத்தாலும் கூட அதை உடைப்பதற்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் முயலும் பொழுது இதை தவிர முருக பக்தர்களுக்கு வாய்ப்பில்லை அது நிச்சயமாக அவர்கள் நடத்தி காட்டுவார்கள் என்ற வாரியம் வந்து இன்னைக்கு வாதம் நடத்திருக்காங்க அதுல வந்து அந்த அவங்களுக்கு இந்த நடைமுறையை வந்து பின்பற்றப்படவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இந்த வழக்கு மதுரை சப்கோர்ட்ல ஃபைல் செஞ்சாங்க அன்னைக்கு ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் தான் இந்த நடைமுறை இல்லை நம்ம எல்லோருக்கும் தெரியும் இருக்கக்கூடிய முருகன் கோவில் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல பழமையான ஒரு கோவில் தீபத்தூன் இருந்ததே அங்கே தீபத்தை ஏற்றுவதற்குத்தான் இந்த நடைமுறை என்பது கடந்த நூறு ஆண்டுகளாக கைவிடப்பட்ட ஒரு நடைமுறை அதை திரும்பவும் ஆதாரத்தின் அடிப்படையில் அந்த தீப தூணில் இந்த நீதியரசர் அவர்கள் டிசம்பர் ஒன்றாம் தேதி கொடுத்த தீர்ப்பில் நீங்க கார்த்திகை தீபத்தன்று நல்லா புரிஞ்சுக்கணும் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் கிடையாது கார்த்திகை தீபத்தன்று வருஷத்துக்கு ஒரு முறை கூட ஒரு பக்தர்கள் அங்க போய் தீபத்தை ஏற்ற முடியலனா அந்த பக்தர்களுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய அநியாயமாக இந்த நீதியரசர் தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் அதுவும் உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நடந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்ல தர்காவை சார்ந்தவர்கள் தீபத்தை தர்காவை வேண்டுமென்றே தூண்டிவிட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இந்த டிராமாவை பண்றாங்க டிசம்பர் ஒன்றாம் தேதி தீர்ப்பு கொடுத்த பொழுது ரெண்டாம் தேதி தர்கா அப்பீல் போல மூன்றாம் தேதியும் தர்கா வரல நாலாம் தேதிக்கு மேலதான் தீமுக தூண்டிவிட்டு தர்காவை கூட்டி வந்திருக்காங்க இது மக்கள் எல்லோருக்குமே உண்மை தெரியும் இந்த வழக்கு வந்து விசாரிக்கப்பட வேண்டும் ஜிஆர் சுவாமிநாதனுக்கு இதுக்கு வேண்டும் இதற்கு முன்பு நீதியரசர்கள் அரசர்கள் முன்பதே பெட்டிஷன் மலையினுடைய உச்சியில தீபத்தை ஏதணும் நீதி ஜி ஆர் சுவாமிநாதன் தீர்ப்பு கொடுத்திருக்காரு மலையினுடைய உச்சி என்பது தர்கா இருக்கு அந்த தீபம் ஏட்ட கூடாது அந்த உச்சியிலிருந்து கீழே ஐம்பது மீட்டர் தொலைவில் தூரத்தில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றனால யாருக்கும் பிரச்சனை இல்லை அதே நேரத்தில் தீபத்தூண் என்பது கோவிலுக்கு சொந்தம் என்று சொல்லும் பொழுது தர்காவுக்கு எங்கிருந்து பிரச்சனை தர்காவுக்கு பிரச்சனையே இல்லை மலை உச்சியில ஏற்றணும்னா தான் தர்காவுக்கு பிரச்சனை அது தர்கா அங்க இருக்கு அதனால் வேண்டுமென்றே தர்காவை தூண்டிவிட்டு மத கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முயற்சிக்கின்றார்கள் என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம்

தீப தூணை பத்தி எழுதியிருக்கிறாங்க உச்சி பிள்ளையார் கோவில் தூணை பத்தி எழுதியிருக்காங்க அதற்கான வரலாற்று சான்று இருக்கு அப்படி இருக்கும் பொழுது எல்லா தீபத்திலும் ஏற்ற வேண்டும் என்று கேட்கவில்லை தீப ஏற்ற வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள் இன்னைக்கு இந்த அறநிலைத்துறை சார்பாக வாதாடிய வக்கீல் ஜோதி என்ன சொல்றாரு முருகனுக்கு இரண்டு மனைவி இருக்கிறதாக இரண்டு தூணில் ஏற்ற முடியுமா இது நான் கேட்கிறோம் மாநில அரசு ஒரு ஒரு முருக பக்தர்கள் முன்பு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கணும் இந்த வாதத்தை வைத்ததற்கே மன்னிப்பு கேட்கணும் முருகனுக்கு இரண்டு மனைவி இருப்பதற்காக இரண்டு தூணிலை ஏற்ற முடியும் என்று அறநிலைத்துறை சார்பாக வாதாடி இருக்கக்கூடிய ஜோதி சொல்றாருன்னா எங்களை பொறுத்தவரை திமுக அரசுடைய கருத்தாகத்தான் நாங்க பார்க்கிறோம் திமுக கிளாரிஃபை பண்ணனும் அவர்களுடைய கருத்தா அதனால் எல்லா தூணும் கேட்கல தீபத்தூண் தான் கேட்கிறாங்க திருப்பரம் போயிட்டு இருக்கு உறுதியாக தேர்தான் எதிர்கொள்ளும் எடுத்துக்கலாம் சபரிமலையினுடைய உள்ளாட்சி தேர்தலில் எதிரொலித்திருக்கிறது திருவனந்தபுரம் பாரதிய ஜனதா கட்சி இதற்கு முன்பு முப்பத்தஞ்சு கவுன்சிலர் இருந்தாங்க இன்னைக்கு ஐம்பது கவுன்சிலர் காங்கிரசுக்கு முப்பத்தஞ்சு போது ஒன்பது காங்கிரசுக்கு ஆனா ஐம்பதுக்கும் மேற்பட்ட கவுன்சிலர் லெப்டுக்கு இருந்துச்சு இன்னைக்கு லெப்ட் கவர்மெண்ட் முப்பது கிலோ மக்கள் கொண்டு போயிருக்காங்க திருவனந்தபுரத்துல மட்டுமே கேபிட்டல் சிட்டி எங்க சி எம் உட்கார் அந்த இடம் உட்பட பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்திருக்கிறாங்க அரசியல் பேச விரும்பல நிச்சயமாக தமிழக அரசியல்ல இது எதிரொலிக்கும் கிறிஸ்துமஸ் விழாக்கு போங்க தப்பில்லை இந்து சமுதாயத்தையே புண்படுத்துறீங்க அது தப்புன்னு தான் நாங்க கேட்கறோம் மற்ற சமுதாயத்துக்கு கூட இருங்க எல்லா சமுதாயத்துக்கு கூட நாங்களும் இருக்கோம் இந்து முன்னணி என்கின்ற பெயர் இருக்கக்கூடிய இயக்கம் மூத்த இயக்கம் அவங்க ஏதாவது இஸ்லாமியருக்கு கிறிஸ்தவருக்கு தொந்தரவு கொடுத்தாங்களா அவங்களும் ஆதரவா தான் இருக்கிறாங்க இந்துக்களுக்கு எதிராக பிரச்சனை வரும்பொழுது வெகுண்டு எழுதுறாங்க இங்க இருக்கக்கூடிய நாங்கள் யாருமே இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ எதிரானவர்கள் கிடையாது எதிரானவராக மாற மாட்டோம் நாங்க இந்துக்களுடைய உணர்வை கொச்சைப்படுத்துறீங்க தவறு செய்யறீங்கிற தட்டி கேட்கிறோம் அது எங்களுடைய உரிமை எங்கள் கடமை திமுக இரண்டாயிரத்தி அஞ்சுல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் வந்த பொழுது கூட மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேர் இல்ல இன்னைக்கு ப சிதம்பரம் ஐயாவுக்கும் காங்கிரசுக்கும் நான் சொல்றேன் நீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல திட்டத்தை கொண்டு வந்த பொழுது மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேர் வச்சீங்களா வைக்கல அன்னைக்கு திட்டத்துடைய பெயரே பேர நீங்க மகாத்மா காந்தி ஐயா பேரையே ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுல தான் வச்சீங்க காங்கிரஸ் காரங்க என்னை கபடு நாடகம் போடக்கூடாது திட்டம் வந்த பொழுது மகாத்மா காந்தியினுடைய பேரை வைக்காதவங்க ரெண்டாயிரத்தி எட்டுல ஒன்பதுல ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் வந்தபொழுதுதான் மகாத்மா காந்தி வச்சவங்க பாடம் எடுக்காது மகாத்மா காந்தி ஐயாவின் மீது மிகப்பெரிய மரியாதை இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இந்தியாவில் யார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எங்களுடைய ஸ்வச்ச பாரத் திட்டம் முதல் திட்டம் முதல் நாளே மகாத்மா காந்தி ஐயாவுடைய பெயரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வச்சார் இது வரலாற்று உண்மை இன்னைக்கு

இன்னைக்கு இருக்கக்கூடிய நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டமும் வேறு வேறு காலகட்டத்தில் மக்களுக்காக இருக்கக்கூடிய திட்டம் அப்ப திட்டங்களும் மாறணும் ஒரே திட்டத்தை ஐம்பது ஆண்டு காலம் ஒரே மாதிரி நடத்த முடியாது மக்கள் மாறிட்டாங்க எக்ஸ்ட்ரீம் பாவர்டி மாறிடுச்சு ரெண்டாயிரத்தி அஞ்சுல நூறு நாள் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இதே திட்டம் மாறுதல்ல நூத்தி இருபத்தி நாள் அதை பத்தி சிதம்பரம் பேச மாட்டாரு அதை பத்தி காங்கிரஸ் காரங்க பேச மாட்டாங்க நூறு நாள் இருந்தது நூத்தி இருபத்தி நாள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை உயர்த்தல ஆனா நாம தேர்தல் வாக்குறுதியே கொடுக்காம நூறு நாள் திட்டத்தை இருபத்தி அஞ்சு நாளாக உயர்த்தி இருக்கின்றோம் அதை சுமத்துறாங்க இரண்டாவது மாநில அரசு புரிந்து கொள்ள வேண்டும் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்பது மக்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய இலவசம் கிடையாது அது மக்களுடைய உரிமை அவங்க வேலை செஞ்சு கம்பீரமா வைராகியத்தோடு உழைத்து சம்பாதிக்கிறாங்க இன்னைக்கு மத்திய அரசு என்ன சொல்றது இத்தனை ஆண்டு காலமாக மத்திய அரசு நூத்துக்கு நூறு பணம் நாம கொடுத்தோம் இன்னைக்கு அறுபது ரூபா நாங்க கொடுக்கறோம் நாற்பது ரூபா மாநில அரசு கொடுக்கறாங்க மாநில அரசு சும்மா சொல்லல மத்திய அரசு வரக்கூடிய பணத்தை மாநில அரசுக்கு நிதி பகிர்மானம் பண்ணிருக்கிறோம் யூபிஏ காலகட்டத்தை விட நான்கு முறை அதிகமா நிதி திரும்ப கொடுக்குறோம் அப்படி இருக்கும் பொழுது நாம் சொல்லுகின்றோம் ரெண்டு பேர் சேர்த்து நடத்துவோம் உங்க மாநிலத்தில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் உருவாக கூடியது உங்க மாநிலத்தினுடைய வளர்ச்சி தமிழ்நாட்டில் உருவாக கூடிய நூறு நாள் வேலை வாய்ப்பு வரக்கூடிய டேங்கோ பண்டோ வாய்க்காலோ குளமோ ஏரியோ தமிழ்நாட்டுக்கு பயன்படுது அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு அறுபது ரூபாய் நாங்க கொடுக்கிறோம் நாற்பது ரூபா நீங்க கொடுங்க சொல்றாங்க இதுல என்ன தப்பு அதனால் எதிர்க்கட்சி நண்பர்கள் வேண்டுமென்றே திராவிட முன்னேற்றக் கழகம் போடக்கூடிய கபட நாடகம் பேரை மாத்திட்டாங்க மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயரை இந்தியாவில எப்பொழுதும் எல்லா இடத்துல இருப்பாங்க திட்டங்கள் மாறி இருக்கிறதுனால திட்டத்தினுடைய தன்மை மாறி இருக்கிறதுனால விக்ஷித் பாரத் என்கின்ற பெயரை வச்சிருக்கிறாங்க இது மகாத்மா காந்தி ஐயாருடைய கனவு விக்ஷித் பாரத் வளர்ந்த நாடு வளர்ந்த பாரதம் என்கின்ற பெயரை கொண்டு வந்திருக்கிறோம் மகாத்மா காந்தி ஐயாவே ஒப்புக்கொள்வாங்க அதற்காகத்தான் போராடி அந்த சுதந்திரத்தை பெற்றாங்க வளர்ந்த பாரதம் என்பதற்காக பிறகு பல இடத்துல வைத்திருக்கோம் ஆண்டுகள்ல பனிரெண்டாவது ஆண்டுல எத்தனை இடத்துல வைத்து பட்டியல் போட்டு சொல்ல முடியும் அதனால் திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கின்றோம் திட்டத்தை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம் திட்டத்தை சரியானவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கின்றோம் இன்னொன்னு புரிஞ்சுக்கணும் இந்த புது திட்டத்துல புது திட்டத்துல வேலை கிடைக்கலாம் பென்ஷன் கொடுப்பாங்க ஏன் திமுக சொல்ல மாட்டாங்க நான் வேலைக்கு அப்ளை பண்ணிட்டேன் என் பஞ்சாயத்தில் அப்ளை பண்ணிட்டேன் பதினஞ்சு நாள் கழித்தும் பஞ்சாயத்தனுக்கு நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் திட்டத்தில் வேலை கொடுக்கலாம் அவர்களுக்கு வேலை இல்லாததற்காக பென்ஷன் கொடுக்குறோம் முதன் முதலாக இந்த திட்டத்தில் கொண்டு வந்திருக்கோம் பிரான்ஸ்ல ஐரோப்பிய நாடுகள் இருக்கக்கூடிய திட்டம் இது நான் வேலை கேட்கிறேன் வேலை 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 கொடுக்க இன்னைக்கு ஏழை தாய்மார்களுக்கு பெண்மணிகளுக்கு பதினைந்து நாள் கழித்து லோக்கல் பஞ்சாயத்து அவர்களுக்கு இல்லாததற்காக கொடுக்கக்கூடிய மாறி இருக்கும் இவ்வளவு நல்லது அதையெல்லாம் விட்டுட்டு திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் பொய்யை கையில் எடுத்து வண்டி வண்டியாக காலையிலிருந்து மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க இதை நாங்கள் அனைவரும் கண்டிக்கிறோம் பாராளுமன்ற கையெழுத்து போடாத எல்லா எம்பிக்களும் முருக பக்தர்கள் தான் ஐநூத்தி நாற்பத்தி மூணு இருபத்தி மூன்று எம்பிக்கள் சிவபக்தர்கள் முருக பக்தர்கள் அவங்க இருக்கும் எப்படி ஜெயிப்பாங்க ஜி ஆர் சுவாமிநாதன பதவி இறக்க வேண்டும் என்று நூத்தி இருபது எம்பி கையெழுத்து போட்டாங்க ஐநூத்தி ஐம்பது நீதி அரசர்கள் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து லோக்கல் கோர்ட் வரைக்கும் அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க இது தவறு நீதி அரச நீங்க பதவி இறக்குவதற்காக கொடுக்கப்பட்டது தவறுன்னு சொல்லிருக்காங்க இருக்காங்க அப்ப திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு இந்திய அளவுல வக்கீல்கள் லாயர்ஸ் உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதிகள் இந்திய அளவுல ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறாங்க நண்பர் நல்லா புரிஞ்சுக்கணும் மூத்த பத்திரிகையாளர் நீங்க ஐயா இன்னைக்கு கையெழுத்து போட்டது ஜி ஆர் சுவாமிநாதனை இறக்குவதற்கு இல்ல நூத்தி இருபது எம்பிக்களுமே அவங்களுடைய வாரன்டா அவங்களே சைன் பண்ணிட்டாங்க அடுத்த எலக்ஷன்ல அவங்க தோற்கடிப்பதற்காக அவங்க வாரன்டா அவங்களே கையெழுத்து போட்டு மக்கள் முன்பு காட்டி விட்டார்கள் நூத்தி இருபது எம்பிக்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல்ல தோற்கடிக்கப்படுவார் என்பது உறுதி நான் எந்த மாதத்திற்கு கம்மன் இருக்க வேண்டிய இடத்துல கம்மன் இருக்கணும் கும்மன் இருக்க வேண்டிய இடத்துல கும்மன் இருக்கணும் இது யார் சொல்றது திரு விஜய் அவர்கள் அரசியல் அப்படி இருக்க முடியுமா கம்மன் இருக்க வேண்டிய இடத்துல கம்மன் இருப்பேன் கும்மன் இருக்க வேண்டிய இடத்துல கும்மன் இருப்பேன்னு திரு விஜய் அவங்க கேளுங்க ஐயா கம்மன் இருங்க கும்மன் இருங்க பேச வேண்டிய இடத்துல பேசுங்கன்னு நீங்க விஜய் கிட்ட சொன்னாவே நல்ல அரசியல்வாதியாக வருவார் இவ்வளவு பிரச்சனை நடக்குது இவ்வளவு சண்டைகள் நடக்குது நான் பேசவே மாட்டேன் நான் வேடிக்கை மட்டும் பாப்பேன்னா உங்களை நம்பி எப்படி மக்கள் ஆட்சி பொறுப்பை கொடுப்பாங்க தப்பா தப்புன்னு சொல்லுங்க சரியா சரின்னு சொல்லுங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க அல்லது ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க நடுவுல நின்னா எப்படிங்க வண்டி நடுவுல தானே வரும் அதனால திரு விஜய் அவர்கள் நியாயப்படி மக்களுடைய உணர்வு இன்னைக்கு எந்த பக்கம் இருக்கு திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று இருக்கும் பொழுது அவங்களுடைய ஆதரவு எந்த பக்கம் இருக்கணும் நான் பேசவே மாட்டேன்னா அது எந்த விதமான அரசியல் நான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து சொல்றது விஜய் அரசியல் இருக்கட்டும் அவர் சித்தாந்தத்தை சொல்லட்டும் மக்கள் ஓட்டு போட்டு முடிவெடுக்கட்டும் அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம்னா நான் பேசுவேன் ஒரு விஷயம் நான் பேச மாட்டேன்னா இதே விஜய் அவர்கள் புதுச்சேரிக்கு வந்தாரு நம்முடைய ஆட்சியில கூட்டணி ஆட்சியில ஒரு எம்எல்ஏ மந்திரி ஆயிட்டாரு அவர் சிறுபான்மையர் அப்படிங்கறக்காக அவருக்கு பொறுப்பு கொள்கை விஜய் பேசினாரா இல்லையா பேசினாரா இல்லையா அன்னைக்கு சிறுபான்மையர் பேசின விஜய் திருப்பரங்குன்றத்துல பெரும்பான்மையருக்கு ஏன் பேசல இதே புதுச்சேரிக்கு வந்து சிறுபான்மையர் எம்எல்ஏவா இருக்காரு அவருக்கு பொறுப்பு கொடுக்காததற்கான காரணம் அவர் சிறுபான் சிறுபான்மையு பேசிய விஜய் அந்த பெரும்பான்மையர் மக்கள் துன்பத்தில் இருக்கும் போது ஏன் பேசல பாண்டிச்சேரி மக்களும் விஜய பார்த்துட்டு இருக்காங்க பாண்டிச்சேரி மக்களுக்கு உண்மை தெரியும் அதனால் தேர்தல் களத்தில் மோதுவோம் நியாயமான விஷயத்திற்கு ஒன்றாக இருப்போம் என்பதுதான் நான் திரு விஜய் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தாழ்மையான முதல்வர் இந்த முதல்வர் முதல் எலக்ஷன்ல தோத்தாரு திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்ட முதல் தேர்தலில் தோத்தாரு கட்சி ஆரம்பித்த பிறகு எத்தனை முறை திராவிட முன்னேற்றக் கழகம் தோற்றுக்கிறது வரலாறு காணாத தோல்வியை ரெண்டாயிரத்தி பதினாலில் சந்திச்சாங்க ஒரு எலெக்ஷன்ல ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ தான் ஜெயிச்சாங்க இரநூத்தி முப்பத்தி நாளில் அதனால் தோல்வியை பத்தி ஸ்டாலின் ஏன் எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் வேறவங்க பாடம் எடுக்க வேண்டும் அமித்ஷாஜி அவர்கள் யார் என்று இந்திய மக்களுக்கு தெரியும் அவர் வந்து ஓட்டு போட்டு தமிழகத்தில் ஆட்சியை மாற்றல தன்னுடைய கருத்தை சொல்கிறார் இங்க வந்து பிரச்சாரம் பண்றாங்க மக்களுடைய உணர்வுகள்ட்ட கேட்கிறாங்க மக்கள் ஓட்டு போட்டு இது அமித்ஷாஜி அவர்களே மேடையில் சொன்னது நான் ஆட்சி மாத்திரக்கு நான் ஓட்டு போடுறது என்னுடைய கடமை நியாயத்தை பேசுவது அமித்ஷாஜி அவர்கள் நியாயத்தை பேசுறாங்க இந்திய அரசியல் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி உருவாச்சு அவங்க எத்தனை லட்சம் சந்திச்சாங்க எத்தனை லட்சம் தோத்தாங்கன்னு பட்டியல் போடுங்க அவர்களை போல தோற்ற கட்சி இந்திய அரசியல் கிடையாது

அண்ணே கமல் ஐயா ஒரு படத்துல சொல்லுவாங்க அரண்டவனுக்கு இரண்டதெல்லாம் பேய் இத பார்த்தா பயம் அத பார்த்தா பயம் அத பார்த்தா பயம் இன்னைக்கு திமுக காரங்களுக்கு வேலை பார்த்தா பயம் முருகரை பார்த்தா பயம் சிவனை பார்த்தா பயம் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்தா பயம் இந்து முன்னணியை பார்த்தா பயம் யார பார்த்தாலும் பொட்டு வச்சா பயம் குங்குமம் வச்சா பயம் அரண்டவனுக்கு இரண்டவதெல்லாம் பயம் குன்ற பார்த்தாலும் பயம் அவங்களுக்கு விஜய பார்த்தாலும் பயம் அதனால் அரண்டு போய் கிரண்டிருக்கின்றார்கள் இரண்ட உலகத்திலே வாழுகின்றார்கள் அதனால் பயத்தில் இருக்கு சபரிமலை விவகாரத்தில் வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பின்பற்றாத பாஜக அரசு தற்போது ஜிஆர் சுவாமிநாதனுக்கு எதுக்கு ஆதரவா இருக்காரு திருமாவளவன் கேள்வி கேட்கிறார் நல்ல கேள்வி நல்ல வேலை நீங்க கேட்டிங்க பத்திரிகை நண்பர்களுக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு சபரிமலையில என்ன தீர்ப்பு இத்தனை ஆண்டுகளா பெண்கள் போக கூடாது இன்னைக்கு போலாம் அந்த தீர்ப்பை எதிர்த்தோம் திருப்பரங்குன்ற என்ன தீர்ப்பு இத்தனை நாளா தீபம் ஏத்தனும் இடையில ஏத்துல இன்னைக்கு ஏத்துங்கன்னு சொன்ன தீர்ப்பு சபரிமலை தீர்ப்பும் திருப்புறங்குன்றம் தீர்ப்பும் ஒன்று கிடையாது இத்தனை காலமாக இருந்த பழக்க வழக்கத்தை சபரிமலை தீர்ப்பு மாத்திச்சு நாங்க எதிர்ப்பு இத்தனை காலமாக இருக்கக்கூடிய பழக்க வழக்கத்தை மறுபடியும் செய்யு நீதிமன்றம் சொல்லுது நாங்க ஆதரிக்கோம் அதனால திருமாவளவன் முதல்ல ஜட்மெண்ட் படிக்கணும் சபரிமலையில எதிர்த்ததற்கான காரணம் இருக்கிற நடைமுறையை மாத்தினதுக்காக திருப்பரங்குன்றத்தில் ஆதரிப்பதற்கான காரணம் இருக்கிற நடைமுறையை பின்பற்றுவதற்காக அப்படி இருக்கும் பொழுது எல்லா நீதிமன்றத்தையும் மதிப்பாங்க தான் தீர்ப்புகள் தவறாக சொல்லும் பொழுது எதிர்க்கின்றோம் தீர்ப்புகள் சரியாக இருக்கும் பொழுது ஆதரிக்கிறோம் இது திருமாவளவன் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு மேடையில் பேசும்பொழுது ஐயா சொன்னாங்க இந்து கோவில் அசிங்க சிங்கமா பொம்மை இருக்கும் இதே திருப்பரங்குன்றத்துக்கு திருமாவளவன் போகும் பொழுது மூன்று மாதத்திற்கு முன்பு திருநூரோ வச்சு வெளியே வராரு ஒரு அம்மா வந்து ஐயா செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லும்போது திருநூரை அழித்துவிட்டு செல்ஃபி எடுத்த திருமாவளவன் அவர்கள் திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுவதற்கு எந்த அர்கதயமும் இல்லாம ஒருத்தர் padri tasinga yeda sikada das tupud nikada kasura uta tanga de da vanda vanda sil vanda yeda kay vanda ya vanda